இவ்வளோ வரிசையில் நிற்க வேண்டி இருக்கு பாருங்க. இவ்வளோ பாட்டு போட்டுட்டு ஆடினோம்.
பாருங்க, அந்த பொண்ணுண்ட தலையில எல்லாம் ஒரு நாமம் போட்டு வச்சிருக்கணும்னு சொல்லி நல்ல வடிவாக இருக்கேன். அந்த நாமத்தை சொல்கிறேன். உள்ளுக்கு கேமரா கொண்டு போயிடாதுன்னு நினைக்கிறேன். சம்பவம் நடக்க போது பார்ப்போம். ஏதோ ஒன்றால் போட்டு அடி நடக்குது. பணம் பாதாளம் வரைக்கும் பாயுமான்னு சொல்கிறவன். இதில் குமரிகள் எல்லாம் போய் நம்ம விழுந்து கும்பிட இப்படியே சாப்பிட்டுட்டு இனி வழிக்கிட வேண்டியதான். வணக்கம் யாழ்ப்பாணத்து சுதான். இப்போ எங்கே போய்கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் நிதாவனன்னு சொல்கிற ஊருக்கு தான் போய்கொண்டிருக்கிறேன். இப்போ இது வந்து இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. மோட்டர் பைக்கெலாம் போய்கொண்டிருக்கேன்னு பாருங்க. மோட்டர் பைக்கில் போய்கொண்டிருக்க இந்த இடத்துல வந்து நிறைய கடைகள் இருக்குது. அதோட வந்து மத்தியான சாப்பாடு நான் சாப்பிடல. இந்த நிதாவனன்ற இடத்துக்கு போய் தான் சாப்பிட போகிறேன். இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டு கரையில எல்லாம் மக்கள் கூடுதலாக சைக்கிள், மோட்டர் பைக் அதெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். வந்துட்டேன். ஆனால் உள்ளுக்கு போகல. உள்ளுக்கு வந்து போவேன். நிதாவனன்னு சொல்கிற இடம் எதுன்னு சொன்னால் அங்கட இலங்கையில் வந்து இல்லை, அது இங்கே வந்து கிருஷ்ணன் ராதையம் வந்து ஓய்வெடுக்கிறதுக்காண்டி வந்த இடம்னு சொல்லலாம். அதை வந்து எங்கள் இடங்களில் இப்போ யாழ்ப்பாணத்தில் பண்ணை பூங்கா மாதிரி, சென்னையில் மெரினா பீச் மாதிரி அந்த காலத்தில் இப்படி ஒரு பூங்கா இருந்திருக்குது. அதாவது கிருஷ்ணன் ராதை நடனம் ஆடி அவையல் ரெண்டு பேரும் கதைச்சி பேசுகிற இடம்னு சொல்லலாம், காதலிக்கிற இடம்னு சொல்லலாம். போய் பார்ப்போம் உள்ளுக்கு. இதுதான் வந்து உள்ளுக்கு போகிறதுக்குரிய பாதை. இதில் பாருங்க, லஸ்ஸி எல்லாம் வச்சு செய்து கொண்டிருக்கணும். லஸ்ஸி மற்றது வேறு வேறு இதுகள். மற்றது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இங்கே இது வந்து பாருங்க, இது வந்து பாலை காய்ச்சி ஏதோ செய்யணும் போல். அதான் நான் சரியாக தெரியலை என்னண்டு. அங்கால ஏதோ குழச்சி கொண்டிருக்கிறார். போய் பார்ப்போம் அந்த பக்கம் என்ன மாதிரி இருக்குமான்ட்டு. இங்கே பாருங்க, ஒன்று என்ன க்ரௌடு. இதே போல் உள்ளுக்கு போய் பார்க்க இன்னும் வித்தியாசமாக இருக்கும். அதனால் போவோம், உள்ளுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இதில் என்ன செய்கிறார்? லஸ்ஸி தான், லஸ்ஸி எல்லாம் வந்து செய்து கொண்டிருக்கிறார். இங்கால பூரி, பூரி தான், பூரி வேணுமோன்னு கேட்குறேன். வீடியோவை காட்ட சொல்ல அப்படியே தூக்கி வச்சுக்கிறான். எனக்கு ஹிந்தியும் விளங்காது. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று இருக்குது. இது லஸ்ஸி. மற்றது அப்படியே பார்ப்போம் என்னென்ன இருக்கிறேன்னு சொல்லி. இந்த பாதை தான் உள்ளுக்கு போகிறது. இந்தியாவில் போய் வழி கேட்போம். அதுக்கு முதல் சாப்பிட வேணும்.
எல்லாத்து தலையிலையும் நாமம் இருக்குது, என் தலையில் மட்டும்தான் நாமம் இல்லை. அதுக்காக நான் அவைகளுக்காண்டி நான் என்ன மாற்றணுமோ? இல்லை தானே. இங்கே பாருங்க, வழி கேட்குறேன்னு சொல்கிறார். என்ன கிரவுண்டு அம்மா, எல்லாரும் உள்ளுக்கு போயிட்டு வழியால் வரையினோம். இந்த பாதையெல்லாம் உள்ளுக்கு போகணும். இப்படியே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குமெண்டு. இந்தியாலி பக்கம் இன்னொரு கோவில் ஒன்று இருக்குது. இவ்வளோ கேமரா கொண்டு போகலாமா தெரியல. நிதிவான் சாப்பாடு கடை கிட்டத்தட்ட அங்கால இருக்கு. தோசை இட்லி அதை வண்டி சாப்பிடுவோம். இது போய் இதுலேயும் இருக்கிறேன் பாருங்கோ. தோசை இருந்தால் தோசை வேண்டி சாப்பிடுவோம். தோசைக்கு என்னன்னு சொல்கிறோன்னு தெரியல. இங்கேயும் தோசைன்னு தான் சொல்கிறவ. மெனு கார்டை பார்த்துட்டு தான் அடுத்து சாப்பிடணும். வந்துட்டு தோசை சொல்லியாச்சு. இனி வேறு என்ன லஸ்ஸியை சொல்லுவோம். லஸ்ஸி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்தா வந்துட்டு லஸ்ஸி உண்மையில குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குமான்னு. பார்க்கவே ஆசையாக இருக்குது. என்ன மண் பாருங்க, அந்த மண் குவளை. இந்த குவளை வந்து ஒருக்கா தான் பாவிப்பினோம், வந்து எறிஞ்சு போடுவினோம். ஆனால் இங்கே வந்து சில்வர்னு சொன்னால் அலுமினிய பாத்திரங்கள் குறைவு. இந்த ரோட்டு கரையில் கடைகள் இருக்குது, சின்ன சின்ன சாமான். இதெல்லாம் வந்து கிருஷ்ணர் ராதை சம்மந்தப்பட்ட சாமான் பொருட்கள்லாம் வந்து வச்சு விற்பினோம். இதில் ஒரு ஆள் இருக்கார், வழி கேட்போம். ஓ, இந்த பாதையெல்லாம் போகணும். போயிட்டு உள்ளுக்கு செருப்பு சப்பாத்து அதெல்லாம் கலட்ட வேணும்னு நினைக்கிறேன். இதில் பழைய நாணய குட்டியெல்லாம் வச்சு விற்கிறார். இப்போ இந்தியாவில் வந்து கோயிலுக்குள்ளுக்கு போவோம். எல்லோரும் போயிட்டு வரணும். ஆனால் இங்கே வேட்டி கட்டினதாக காண கிடைக்கல. எல்லோரும் வந்து அவங்கள கிருஷ்ணர் ராதைக்குரிய உடுப்போட தான் கட்டினோம். மற்றது இப்போ நாங்கள் உள்ளுக்கு போகிற வழிக்கு வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொரு ஒரு கோயில்கள் இருக்குது. கோயில்ன்ற விட சின்ன ஒரு மரங்கள் இருக்குது. இந்த மரங்கள் வந்து சிறப்பானதாம். என்னென்னு சொன்னால் இந்த மரங்கள் வந்து ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைஞ்சிருக்க மாதிரியே இருக்கும் பாருங்க. இதில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஒரு மரங்களும் அந்த கும்பம் கும்பமாக இருக்கும். இந்தியாவிலேயே இந்த இடத்துல தான் கூட மரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லித்தான் சொன்னவ. இதுக்குள்ளுக்கு போனால் தான் இன்னொரு கோவில் மாதிரி கிருஷ்ணரும் ராதையும் இருந்து கதைச்ச இடம்னு சொல்லி இருக்குது. அதை போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்று. இதில் வரிசையில் நிற்கிறோம் பாருங்க, எல்லோரும் போகிறதுக்கு தான் நிற்கிறோம்.
இவ்வளவு வரிசையில் நிற்க வேண்டி இருக்கு பாருங்க.
नाम एक सेकंड लिखी हुई सेवा जी, आपके नाम से चढ़ भी जाएगा, श्रृंगार मिल भी जाएगा।
What is this?
बहू बेटी बेटा घर परिवार किसी के नाम की अरदास लगवा सकते हो। श्रृंगार करा ही नहीं है तुम लोग कोई भी राधा रानी के लिए। कम से कम 101 है, ज्यादा आपकी इच्छा है ना।
क्या नाम से आपका चैनल?
हाँ।
क्या नाम से है?
हाँ।
क्या नाम से आपका चैनल?
Suthan Suthan.
Sudan YouTube पे।
YouTube.
आया ना हमारा वीडियो और बना लेना यार।
हाँ वीडियो वीडियो பண்ணலாம்.
एक ही साइज होता है, एक ही कलर होता है। राधा रानी का साइज लंबे साइज दोनों रखेगी अपने घर में। क्या नाम? नाम
फोटो खींचना मना कर रखा तुम्हारे को।
नाम कैश में।
இவ்வளோ பாட்டு போட்டுட்டு ஆடினோம்.
இதில் இருக்கிற மரம் கிளையை பாருங்க, அதில் நூல் கட்டி வச்சிருக்கணும்.
இப்படியே நேராக போனால் உள்ளுக்கு வந்து கிருஷ்ணன் ராதையும் வந்து நடனம் ஆடுறதுக்குரிய இடங்கள் இருக்குது. அதைத்தான் இப்படியே போய் பார்க்க போகிறோம். அதுக்கு போகிறதுக்கு வழியில் இருக்கிற சனங்களை பாருங்க, இவ்வளோ பேருண்டு. அதாவது ராதா நடனம் ஆடுற பாட்டு உள்ளுக்கு பாடும். பாருங்க, அந்த பெண்ணுண்ட தலையில எல்லாம் அவ்வளோ நாமம் போட்டு வச்சிருக்கணும்னு சொல்லி நல்ல வடிவாக இருக்கான அந்த நாமத்தை சொல்கிறேன். போலீஸ்காரர் போகிறார் இதுக்குள்ளுக்கு. நான் இடையில வந்து சிக்கி போயிருக்கிறேன். மேலே டிவியில் ஓடுது. உள்ளுக்கு கேமரா கொண்டு போயிடாதுன்னு நினைக்கிறேன். சம்பவம் நடக்க போகுது, பார்ப்போம். சரி, வீடியோ எடுக்க இயலாது. நான் இனி ஃபோனில் மறைச்சி எடுக்க பார்ப்போம். திரும்பி மெட்ட பக்கத்தால் போகிறேன். அங்கால போனேன்னு சொன்னால் இப்போ மற்றதில் பார்க்கலாம். மற்றதுண்டா நிறைய பேர் இருந்து ஆடுவினம், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் பண்ணிருக்கும். உள்ளுக்கு வந்துட்டேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் ராதை வந்து பாட்டை போட்டுட்டு ஆடுவினம். அதைத்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்க, அங்கே ஆட்டம் நடக்குது. இதுக்கு இன்னும் செய்யணும் என்னன்றோ தெரியலை. கிட்டா போய் பார்ப்போம். மயிலுறாவோ ஏதோ ஒன்றால் போட்டு அடி நடக்குது. மயிலுறாகு தான் குனியை விட்டுட்டு அடி நடக்குது. போய் பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. நானும் குனிய தான் வழி இல்லை. என்னண்டா நான் வீடியோ எடுக்கணும். லைனில் ரெண்டா எல்லோரும் குனியினோம், குனிவோம். வீடியோ காண்டி குனிகிறதுல தப்பில்லை. என்ன இவங்கள் வந்து இங்கே இருக்க சிலையர் கொடுத்துட்டா வெள்ளை நிறத்துலான் இருக்குது. இங்கே வெள்ளை கல் அதுதான் போல் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி வந்து வெள்ளை நிறத்தை தான் கூடுதலாக பெருமைப்படுத்தி வச்சிருக்கிறோம் போல். இந்தா இங்கே சாமியார் எண்ணிக்கை கூட படிக்க பாருங்க. நானும் குனிஞ்சு அதை தலையால் தட்டி போட்டு போவோம்.
யார் சுவாமின்னு தெரியலை. கிருஷ்ணர் ராதை இந்த படம் வச்சுக்கணும், படம் வச்சிருக்கணும். இது பாருங்க, ஒரு வெள்ளை நிற கல், ராதா கிருஷ்ணாவின் பாதம். இப்படித்தான் கீழே விழுந்து கும்பிட்றவ. இங்கால வந்து ஆடினம் உண்டியல், எங்கே போனாலும் உண்டியல் இருக்கும். உண்டியலை மட்டும் இங்கிலீஷில் எழுதி வச்சிருக்கணும். என்ற காசு தேவை தானே வைக்கு, பணம் பாதாளம் வரைக்கும் பாயுமான்னு சொல்கிறவ. இதில் குமரிகள் எல்லாம் போய் நம்ம பாருங்க விழுந்து கும்பிட. இப்போ இஞ்சால ஒரு கட்டடத்துக்கு போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. இதுக்குள்ளுக்கு ஆக்கள் நடனம் ஆடிக்கொண்டிருப்பினோம். என்ன இது, ஒவ்வொரு ஓவியங்கள் இருக்குது, கிருஷ்ணர் ராதையை பற்றின ஓவியங்கள். இதால் போவோம், வெளியால் போயிட்டோம். எங்கே போகுதுண்டு இங்கே பாருங்க எவ்வளோ பேர் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து சாப்பிட மத்தியான சாப்பாடு சாப்பிட போகணும். அதே இடத்துல தான் போய் சாப்பிட போகிறோம். செருப்பையும் எடுத்து கொண்டு போவோம். முதல் செருப்பு இருக்கணும். இருக்குது. வந்துட்டோம். ஷர்ட்டுகளை பாருங்க, ஒரு வடிவான ஷர்ட் எல்லாம் இருக்குது, உடுப்புகள். பிஞ்சால் இதுக்கு பக்கத்தில் இன்னொரு கோவில் இருக்காம். அதுக்கு முதல் வேறு கடைகள் அதுகள் இருந்தால் பார்ப்போம் என்ன மாதிரி என்று.
பாட்டு போட்டு ஆடினோமா?
லஸ்ஸி இதில் ஒரு கோவில் அடிக்க வந்து நிற்கிறோம். இப்படியே இதில் ஒரு கோவிலுக்கு வந்து நிற்கிறோம். போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குமெண்டு. இது ஒரு வெள்ளை பளிங்கு கல்லால் செய்யப்பட்ட கோவில்.
பாட்டு போட்டு ஆடி.
எல்லோரும் வெளியில் இருக்கிறோம், உள்ளுக்கு போவோம். பெருசாக ஒன்றும் இல்லை, ஆனால் பாருங்க மேலே கதவுகள் எல்லாம் இருக்குது. நிறைய பேர் இருக்கணும். நானும் போய் ஓய்வு எடுத்துட்டு போவோம் வெளியில்.
இப்படியே சாப்பிட்டுட்டு இனி வலிக்கிட வேண்டியதான்.
இங்கெல்லாம் தீபம் கையில் கொடுக்க மாட்டேனோம், அவையில் வச்சுட்டு போக நாங்கள் எடுத்து எண்ட வேண்டியதான்.
இது இஞ்சால ஒரு கோவிலுக்கு வந்திருக்கேன், பெரிய கோவிலுக்கு. இலங்கை இந்திய தமிழ் முறைப்படி கட்டப்பட்ட கோவில். இந்த கோபுரம் மாதிரி இருக்கும். வெளியால் வந்துட்டேன்.